முக்காய் முக்காய், இங்கே வாடி மொத.
சொல்லுங்க ஐத்த.
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை, என் மூஞ்ச பார்த்து பேசுறீ.
எல்லாம் ஒரு மரியாதை தான் அத்தை.
ஆமாம், உன் மரியாதை கொண்டு உடப்புல போடு.
ஏன் அத்தை என்னாச்சு, ஏன் கோவமா இருக்கீங்க?
ஏண்டி நீ மாசமாக இருக்கேன்னு தெரியுதுல்ல, உங்கள் வீட்டில் எப்படி வளகாப்பு போடுவாங்க?
இது பெரியவங்க நீங்கள் தானே பேசி முடிக்கணும்.
கொஞ்சம் கூட மரியாதை தெரியாத குடும்பம்டி உங்கள் குடும்பம்.
எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட பேசுங்க அத்தை.
ஒன்னத்துக்கு லாய்க்கில்ல, போ, நான் என் பையன்கிட்டே பேசிக்கிறேன்.
ஏனுங்கம்மா ஏதோ ரொம்ப யோசனையில் இருப்பீங்களாட்டிருக்கு.
வாடா லூசு பையல, உன் பொண்டாட்டி மாசமாக இருக்கல, அவளை வளகாப்பு போகணுன்னு உனக்கு என்ன இல்லையா?
இதெல்லாம் பெரியவங்க நீ தானே பார்த்து முடிவு பண்ணணும்.
அவளுக்கு 7 மாதம் ஆகுது, அவளை ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வா போ.
அது எப்படிங்கம்மா நான் என் மனசில் நினச்சி அப்படியே சொல்லிட்டீங்க?
நீ நினச்சதெல்லாம் போதும், அவளை கூட்டிக்கிட்டு போ. டேய் மவனே, காசு போனாலும் பரவாயில்ல, சின்னதாக ஒரு ஆல்பம் மாதிரி போட்டோ எடுத்துகிட்டு வாங்க, நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து.
ஏம்மா நீங்களும் வாங்கம்மா எங்கள் கூட.
ஏன்டா உங்கள் அம்மா ரொம்ப நாள் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஏம்மா அப்படி சொல்கிறீங்க?
நம்ம வழக்கத்தில் ரொம்ப வயசான ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க, ஃபோட்டோ எடுத்தால் செத்து போயிடுவாங்க, தெரியாதா உனக்கு? இப்போ ஃபோட்டோ எடுத்தால் அம்மா சாவடிக்க போறாதானே?
வாயிலடிங்கம்மா வாயிலடிங்கம்மா, அப்போல்லாம் சொல்லாதீங்கம்மா. அம்மா நான் உங்கள் வாயை அடிக்க சொன்னேன்.
முக்கையா சீக்கிரமாக போங்க, போய் ஆல்பம் எடுத்துகிட்டு வந்து அம்மாட்ட காமிங்க. என் கூட வா, பெட்டிக்குள்ளே அம்புட்டு நகை இருக்குது, அதெல்லாம் எடுத்து தரேன், என் மருமகளுக்கு போட்டு விடு.
ஏம்மா உங்களுக்கு தான் மருமகளை பிடிக்கவே பிடிக்காதே, அப்புறம் உங்கள் நகையெல்லாம் தரீங்க?
அது வேற இது வேற, ரெண்டையும் சேர்த்து குழப்பிக்காம வா. இதெல்லாம் பரம்பரை நகை, இதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு போட்டு அலங்காரம் பண்ணி 7 மாதம் புள்ள தாச்சியை ஃபுல்லாக போட்டோ எடுத்துகிட்டு வாடா.
ஏம்மா இத்தனை நாளும் போட்டு நகையை எங்கேம்மா வச்சிருந்தேன், என் கண்ணில் காட்டவே இல்லை.
உன்கிட்ட கொடுத்துருந்தா அழைச்சிருப்பேன் தாண்டா, நான் பத்திரமா வச்சுருந்தேன் என் மருமகளுக்காக. என்னதான் அவள் கூறு கட்டத்தனமாக நடந்தாலும் மாமியாரும் என்னை விட்டு கொடுக்க மாட்டா தெரியும்ல. ஆனால் நீயே அம்மா அம்மான்னு சுற்றி வர, கடைசியில் என்னை காலை வாரி விட்டுருவ.
சரி அவள் மேலே தான் இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களே, அப்போ அவளை நல்லபடியாக நடத்த வேண்டியதானே நீங்கள், ஏன் அப்புறம் அவளை திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
டே மாமியார்னா அப்படி தாண்டா இருப்பாங்க, என்னதான் நல்லவளாக இருந்தாலும் மாமியாராக மாறினா கெட்டவளாக மாறிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் என் மருமகள்கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசணும்னு வச்சுக்க, அவள் என்ன தூக்கி மிளகா அரைச்சி விட்டு போயிடுவா. அதனால தான் அம்மா எரிஞ்செரிஞ்சு விழுகிறேன், மருமகளை கைக்குள்ளேயே வச்சிருக்கேன் தெரியுதா? இப்போ நான் இப்படி தான் கோவமாக பேசினாலும் அவன்கிட்ட சாந்தமாக தானே பேசுகிறா.
பல்லே ஆளுமா நீனு.
சரி சரி, மாசம் மாதம் நின்று பேசிக்கிட்டே இருக்காம இந்த நகையெல்லாம் கொண்டு போய் மருமகள்கிட்ட கொடு, அவள் போட்டு அழகாக போட்டோ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடு, அதை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. மாமியார் தான் ஆசையாக கொடுத்தாங்கன்னு சொல்லி வைக்காத அவகிட்ட, மாமியார் மிரட்டி தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி வை, அப்போ தான் அவன் அடங்குவான் என்கிட்ட.
சரிம்மா சரிம்மா, நீ சொன்னா சரிதாம்மா.
ஏன்னா நான் ஆல்பத்தை வெளில காமிக்கணுமா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒட்டி நின்று போட்டோ எடுத்தா அப்புறம் பார்க்குறவங்க எல்லாரும் தப்பாக பேசுவாங்கடா. அதனால தனித்தனியாக நின்று போட்டோ எடுக்கணும் சரியா?
ஏம்மா போட்டோ எடுக்கும்போது புருஷன் பொண்டாட்டி ஒன்றா சேர்ந்து நின்று போட்டோ எடுக்கணும்.
டேய் மூக்கையா, இந்த காலத்துக்கு மாதிரி பேசு. இந்த காலத்தில் யாராவது ஒட்டி நின்று போட்டோ எடுத்தா பார்க்குறவங்களாம் என்ன பேச மாட்டாங்க. அதனால எனக்கு போட்டோ எடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக போட்டோ எடுங்க சரியா?
அம்மா இருந்தாலும் அவ என்ற பொண்டாட்டி நாங்கள் ஒன்றா நின்று தோள் மேலே கையை போட்டு எடுக்கிறோமே.
அவ்வளோதான்டா, தெய்வ குத்தம் ஆயிடும். நம்ம குடும்பத்தை நீ பலி கொடுக்க பார்க்குறியா? அதெல்லாம் தேவையில்லை, தனித்தனியாக நின்று போட்டோ எடுங்க. நீ தனியாக ஒரு போட்டோ எடு, அவ தனியாக போட்டோ எடுக்கட்டும். நான் ரெண்டு பேரும் கூட சேர்த்து வச்சு ஒரு போட்டாவை நான் பார்த்துக்கிறேன். ஒன்றா மட்டும் நின்று போட்டோ எடுத்துடவே கூடாதுடா.
இதுக்கு நாங்கள் போட்டோ எடுக்காமலே இருக்கலாமே.
மூக்கையை அதிக பிரசங்கந்தரமாக பேசாத, நான் சொல்கிறத நீ செய். நீ தனியாக போட்டாடு, மருமக தனியாக போட்டோ எடுக்கணும். அப்புறமே நான் ரெண்டு போட்டாவும் சேர்த்து வச்சு நான் பார்த்துக்கிறேன்.
போட்டோ மட்டும் எடுக்கலாமா, ஆனால் ஒன்றா நின்று எடுக்கக்கூடாதான். என்னங்கடா இது சட்டம்?
என்னடாங்க மொனவளே?
இதே கிளம்பிட்டேங்கம்மா. முக்கா இந்த அம்மா நகை கொடுத்தாங்க, இதெல்லாம் சட்டுப்பட்டுன்னு போட்டுட்டு வா, உனக்கு போய் போட்டோ எடுக்கணுமா. ஏனுங்க அத்தையான கொடுத்தாங்க?
ஆமாண்டி, வேற யார் கொடுப்பா? போய் சட்டுப்பட்டுன்னு போட்டு வா, போய் போட்டோ எடுக்க போனோம். ஐயோ, நம்ம குடும்ப வழக்கப்படி போட்டோவே எடுக்கக்கூடாதுங்க. அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளோதாங்க, கொன்று போட்டுருவாங்க. முக்காய் போட்டோ எடுக்க சொன்னதே அம்மா தான். அதுக்கு தான் அந்த நகையெல்லாம் கொடுத்தாங்க. சீக்கிரமாக போட்டுட்டு வா, நம்ம போய் போட்டோ எடுக்கலாம். ஓ, அத்தை சொன்னாங்களா? அப்போ சரிங்க, இந்தா போட்டுட்டு வந்துடுறேன்.
என்ன சிட்டா பறந்துட்டா? அதான் மாமியார்னா ஒரு பயம்தான் போல மருமகளுக்கு.
நான் கிளம்பிட்டேனுங்க, போலாங்களா?
நான் தாலி கட்டுற அன்னைக்கு தலை குளிஞ்சடி, இன்னும் அந்த தலையை நிமித்தி என்னைய பார்க்க மாட்டேங்கிறேன், எங்கள் அம்மாவை பார்க்க மாட்டேங்கிறேன், கீழேயே பார்க்குறியா? அப்படி என்னதாண்டி இருக்கு கீழே?
ஏனுங்க, உங்களுக்கும் மாமியாருக்கும் கொடுக்குற மரியாதை தானுங்க. உங்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கக்கூடாதுன்னு தானுங்க.
ஆ ஆ புரிஞ்சுக்கிட்டா சரி. எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட மரியாதை குறையக்கூடாது. ஆனால் இருந்தாலும் அப்பப்போ நீ நிமிர்ந்து பார்த்து எங்களை பேசலாம்.
இல்லைங்க, என்ற வழக்கத்தை நான் மாற்றிக்கிற மாதிரி இல்லை, நான் இப்படியே இருந்துக்கிறேனுங்க.
முக்காயி, உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது.
ஏனுங்க, அத்தையை கூப்பிடுங்க, நம்ம சொல்லிட்டு போகலாம்.
ஏனுங்கம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, போட்டோகிராஃபர் அங்கே வெயிட் பண்ணுறாரு. ஏண்டி என் குடும்ப மானத்தை வாங்கணும்னு வந்திருக்கியாடி?
அத்தை, நான் என்ன செஞ்சேனுங்க?
ஏண்டி பெட்டி நிறைய நகையை கொடுத்து போட்டுக்க சொன்னா இத்தனோட போட்டுக்கிட்டு நீ வெளில போனீன்னா எனக்கு மரியாதை இருக்கு. மடியில் வெளியே போனா என்ன நாச்சியா உன் மருமக இத்தனோட செயின் தான் போட்டு போறான்னு என்னை கேவலமாக பேசுறதுக்கு தான் இப்படி பண்ணுறியா நீ?
ஐயோ இல்லைங்க அத்தை, அதெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருந்ததுனால தான் அத்தை போடலை. இதுவே எனக்கு போதுங்க அத்தை.
ம், எனக்கு இந்த அலங்காரம்லாம் பத்தாதே, இன்னும் இருக்க நகையெல்லாம் அள்ளி போட்டு பின்னாடி சடை பின்னி பூ வச்சுட்டு வா போ.
சரி அத்தை, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா. உனக்காக போட்டோகிராஃபர்லாம் ரொம்ப நேரம் இருக்க மாட்டாரு. இந்த காலத்தில் போட்டோகிராஃபர் பிடிக்கிறதே அதிசயமாக இருக்குது. இப்போதாண்டி நாச்சியா மருமக மாதிரியா இருக்க. போ, போய் போட்டோ எடுத்துட்டு வாங்க. போயிட்டு வரேங்கம்மா.
போயிட்டு வரேங்க அத்தை. போட்டோகிராஃபரை என்னையும் என் பொண்டாட்டியும் போட்டோ எடுக்கணும்னுங்க. சார் பர்ஃபெக்டாக போட்டோ எடுத்துடலாம். போய் உங்கள் பக்கத்தில் நின்னுங்க. வேணாம் வேணாங்க, நான் தனியாக போட்டோ எடுத்துக்கிறேன், என் பொண்டாட்டி தனியாக போட்டோ எடுத்துக்கிட்டோம். சார் இது உங்கள் பொண்டாட்டியா இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டியா? என்னடா சொன்னேன் சார்? சும்மா ஜோக்குக்கு தான் சொன்னேன். இந்த ஏகத்தாளமான பேச்செல்லாம் ஏன்ட்ட வேணாம். என்ற பொண்டாட்டியை கூட்டிட்டு வரமா, பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டியை நான் ஏன்டா கூட்டிட்டு வரணும்? பைத்தியக்கார பையில. அது என்ற பொண்டாட்டி தான், அவளை முதல் போட்டோ எடுப்போ. சரி சார், ரொம்ப சூடாக இருக்கீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சட்டுப்படன்னு என்ற பொண்டாட்டியை போட்டாடுறா. இப்படி மூஞ்ச மூடிட்டு நின்னா எப்படிம்மா உன் மூஞ்சி போட்டால தெரியும்? துணி ஆயிடுமா? ஏ போட்டோகிராஃபரே, எங்கள் வழக்கம் இப்படி தான், துணியை தலையில் போட்டு தான் போட்டோ எடுப்பாங்க. ஒழுங்கா அந்த போட்டோவை எடு. அதுக்கு இல்லை சார், கொஞ்சம் மூஞ்சி தெரியிற மாதிரி அந்த துணியை விளக்க சொல்லுங்கள் சார், நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். இந்த ஊர் பெரிய ஆளுங்க நாங்கள், அப்படி தான் மூஞ்ச முடி தான் நாங்கள் போட்டோ எடுப்போம். நீ எடு.
மூஞ்ச முடி தான் போட்டோ எடுப்பீங்கன்னா அதை எதுக்குடா எடுக்கிறீங்க? அம்மா மூஞ்சி கொஞ்சம் தெரியுது, நீ முழுசாக மறைச்சிக்கம்மா. உன் மூஞ்சியே தெரியாத அளவுக்கு இப்போ நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். ஏப்பா தம்பி, என்ற கை கால் தெரியாமல் போட்டாடு.
இருங்கம்மா, அந்த வந்துடுறேன். இந்தாங்கம்மா, இதை போட்டுக்கோங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது. போட்டோகிராஃபரே உனக்கு சூப்பர் மூளையோ. அம்மா நீங்கள் போங்க, ஐயா நீங்கள் வாங்க. ஐயா உங்களுக்கு இந்த துண்டு வேணுங்களா? யோ இந்த நக்கல் தான் உனக்கு வேணான்றது. எனக்கு என்னத்துக்குயா துண்டு, நான் ஆம்பளை. சரி அப்போ நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்துருவோம். ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நாங்கள் போஸ்ட் தான் கொடுக்குறோம், நீ போட்டோ விடு. அண்ணே வேற போஸ்ட் கொடுங்க. என்னென்ன பொசுக்குன்னு என் காலில் விழுந்துட்டீங்க, மன்னிப்பு கேட்குறீங்களா? சரி அதெல்லாம் வேணாம், எந்திரிங்கண்ணே. ஏ கிறுக்கு பயிலே, நான் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன் ஏறா. யோ எங்கேருந்தியா வரீங்க விசித்திரமா இப்படி? தெரியாதனமா உங்கள் ஊரில் போட்டா கடை வச்சுப்புட்டு நான் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. எப்போப்பா போட்டாலாம் கிடைக்கும்? அண்ணே எப்படி 2-3 வாரம் ஆயிரும்ண்ணே. கொஞ்சம் சீக்கிரமாக போட்டு கொடுப்பா, எங்கள் அம்மா ஆசையாக கேட்டாங்க எங்கள் ரெண்டு பேர்த்தையும் போட்டோ எடுத்து பார்க்கணுன்னு. கொஞ்சம் சீக்கிரமாக போட்டு கொடுத்துரு சரியா? சரி நான் கிளம்பவா? ஆ சரிங்கண்ணே. ஜென்ரேஷன் எங்கே போயிட்டுருக்கு, இன்னும் முக்காடு போட்டு போட்டோ எடுக்கிறாங்க, மூஞ்சி தெரியாமல் போட்டோ எடுக்கணுமா? இதுக்கு இவங்க எடுக்காமே இருந்திருக்கலாமே. அம்மா ஆசைப்பட்டாங்க, ஆசைக்குட்டி ஆட்டுக்குட்டி ஆசைப்பட்டாங்கன்னு போட்டோ எடுக்க வந்திருக்காங்க பாரு பைத்தியங்க.